Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
வீட்டுக்குள் நடந்த இல்லீகல் செயல், போலீசுக்கு கிடைத்த ரகசிய தகவல், ரைடில் வெளிவந்த மூட்டைகள், ராஜஸ்தான் நபருக்கு என்ன தொடர்பு, வாயடைத்து போன காக்கிகள். திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி உத்தரவின் பேரில் மாநகர காவல்துறையினர் மாவட்ட காவல் எல்லைக்குள் வாகன தணிக்கை மற்றும் அதிரடி சோதனையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதனால் திருப்பூர் மாநகர எல்லைக்குள் அடிக்கடி போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபடுவது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பள்ளக்காட்டுப்புதூர் பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் தனிப்படை போலீசார் பள்ளக்காட்டுப்புதூரில் சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்த வீட்டில் அதிரடி சோதனை நடத்தினர். சில மணி நேரம் நடந்த இந்த திடீர் சோதனையில் வீட்டில் சட்டவிரோதமாக விற்பனைக்கு குட்கா பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. மூட்டை மூட்டையாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குட்காவை பார்த்து வாயடைத்து போன தனிப்படை போலீசார் அத்தனை மூட்டைகளையும் பறிமுதல் செய்து அளவீடு செய்தனர். அதில் நாற்பத்தி இரண்டு கிலோ குட்கா வீட்டில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சட்டவிரோதமாக வீட்டில் விற்பனைக்காக குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருந்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த சேட்டு சிங், திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்லப்பா ஆகிய இருவரை கைது செய்த தனிப்படை போலீசார் குற்ற சம்பவம் நடைபெற்ற காவல் நிலையான நல்லூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று தங்கள் பாணியில் விசாரணை நடத்தினர். அங்கு போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் வீட்டில் குட்காவை பதுக்கி வைத்து பல நாட்கள் சட்டவிரோதமாக இருவரும் விற்பனையில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து இந்த குற்ற சம்பவத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடத்திய போலீசார் கைது செய்த இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் நீதிமன்ற உத்தரவின்படி சிறை காவலுக்கு அனுப்பி வைத்தனர். திருப்பூரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை வீட்டில் பதுக்கி வைத்து விற்பனையில் ஈடுபட்டு வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.